ஹாய், எப்படி இருக்கே? Karpagam from DHOOLKAPPU kitchen. இன்னைக்கு கார்த்திகைக்கு ப்ரீ ப்ரிப்ரேஷனுக்கு சில டிப்ஸுகள் கொடுக்க போறேன். ஏன்னா கார்த்திகை வருது, முன்னாடியே ரெண்டு நாள் முன்னாடியே இந்த ப்ரிப்பரேஷனை பண்ணி வச்சுட்டோம். திரி பண்றத பார்க்க போறோம். அகல் விளக்கு கீழே எண்ணெய் கசியாம இருக்கிறத பார்க்க போறோம். நிறைய விளக்குகள் ஏற்றும் போது ரொம்ப சீக்கிரமா ஏற்றுறது எப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்ப வந்து ட்ரெண்ட் வந்து தண்ணீர்ல விளக்கு ஏற்றுறது, ஃப்ளோட்டிங் விளக்கு, அதுவும் எப்படி பண்றதுங்கிறத இப்ப சொல்றேன்.
ஒரு ஊதுபத்தி எடுத்துக்கோங்க. அது மேலே இருக்கிற மசாலாலாம் நல்லா உதுத்து விட்டுருங்க. இந்த குச்சியை மாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு பஞ்சு எடுத்துக்கோங்க. எந்த டைப்பு பஞ்சாக இருந்தாலும் ஓகே. கொஞ்சம் நீளமாக ஒரு one inch by three inch ஒரு ஸ்ட்ரிப்பை இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஸ்ட்ரிப்போட ஒரு எட்ஜில் இந்த ஊதுபத்தி ஸ்டிக்கை வச்சுக்கோங்க. அப்படியே ஜென்டிலாக ரோல் பண்ணிகிட்டே வாங்க. ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க வேண்டாம். ஒரே டைரெக்ஷனில் ரோல் பண்ணுங்க, ரிவர்ஸ் டைரெக்ஷனில் கண்டிப்பாக ரோல் பண்ணக்கூடாது. வீடியோவில் தூள் கப்பு எப்படி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாலோ அதே மாதிரி பண்ணுங்க. இந்த பஞ்சை உருவி எடுத்துருங்க. இப்போ ஒரு திரி ரெடி ஆகிடுது. டென் செகண்ட்ஸில் ஒரு திரி பண்ணிடலாம். ரெண்டாவது பண்ணி காட்டுறா. ஊதுபத்தி குச்சியில் பஞ்சை ஜென்டிலாக ரோல் பண்ணிக்கிறா. ரெண்டாவது வாட்டியும் ரோல் பண்ணிக்கிறா. ஈவனாக இருக்கட்டும்ன்ட்டு இப்போ அதை உருவி எடுக்கிறா. இந்த திரி ரெடி ஆகிடுத்து. இதை தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் அழுத்தி ரோல் பண்ணிக்கலாம். இப்போ அழுத்தி ரோல் பண்ணி காட்டுறா பாருங்க. ஒரே டைரெக்ஷனில் ரோல் பண்ணுங்க, ரிவர்ஸில் பண்ணக்கூடாது. முன்னாடி பண்ணின திரியும் எடுத்துட்டு அதையும் ரோல் பண்ணிக்க போகிறா. பலகா, துணி, பாய் எதை வேணால் யூஸ் பண்ணுங்க. ஆனால் அதில் ஃப்ரிக்ஷன் இருக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டு திரி ரெடி. பத்து நிமிஷத்தில் நீங்கள் இருபத்தஞ்சி திரி ரெடி பண்ணிடலாம். இப்போ கார்த்திகைக்கு ஐம்பது விளக்கு ஏற்றணுன்னா இந்த மாதிரி ஆற்றுல இருக்கிற பஞ்சையை திரித்து நம்மளே வச்சுன்னு போடலாம், நோ ப்ராப்ளம். எவ்வளோ திரி பண்ணிட்டோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எல்லாத்தையும் ஒரே லெங்க்த்துக்கு கத்திரிக்கோலை வச்சுன்னு கட் பண்ணுங்க. But it's not necessary.
Karthigai வந்துடுது. இப்ப அகலெல்லாம் எப்படி கிளீன் பண்றதுங்கிறத இப்ப பார்க்கலாம். பழைய அகல், இதெல்லாம் புதுசு. பழைய அகல்லாம் என்ன பண்ணணுங்கிறத சொல்றேன், புது அகல்லாம் என்ன பண்ணணுங்கிறத சொல்றேன். இந்த புது அகல் வாங்கினேன்னாக்க நல்லா பார்த்து வாங்குங்கோ, ஒரே யூனிஃபார்மா இருக்கிறதா வாங்கிக்கோங்க. இதை வாங்கின அகலை ஒரு பக்கெட்லேயோ உள்ள ஒரு கிண்ணத்துலேயோ போட்டு நிறைய தண்ணியை ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் அப்படியே வச்சுருங்கோ. நான் நாலு மணி நேரம் இந்த அகலை வந்து ஊற வச்சுட்டு நல்லா எடுத்துட்டு துணியில தொடச்சி வச்சிருக்கேன். இது வந்து புது அகல். பழைய அகல். இந்த அகல்ல நீங்க எண்ணெய் வந்து தேய்ச்சி வச்சாலும் கொஞ்சம் எண்ணெய் பிசுக்கு இருக்கும். அதனால இந்த அகலை வந்து எப்படி கிளீன் பண்றது எண்ணெய் பிசுக்கு இல்லாம அப்படிங்கிறத இப்ப காமிக்க போறேன்.
அகலமான பாத்திரமா எடுத்துக்கோங்க. அதில் வந்து பாதி அளவுக்கு தண்ணியை ரொப்பிக்கோங்க. இதை வந்து இப்போ கொதிக்க வைக்கிறேன். பேக்கிங் சோடா ஒரு டீஸ்பூன், ப்ரில் வந்து ஒரு டீஸ்பூன்.
எந்த சோப் லிக்விட் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அகல்லாம் அதில் போட்டுக்கிறேன். பழைய அகல் எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் போட்டுருந்தேன்னா எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். இது பாருங்க, எல்லா அகலையும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்கோ. இந்த கொதிக்க கொதிக்க தண்ணி வந்து கலர் மாறிடும், அந்த அழுக்கெல்லாம் வந்துடும், கலர் மாறிடுது பாருங்க.
ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் ப்ரில் சொல்யூஷன். நீங்கள் எந்த டிட்டர்ஜென்ட் சொல்யூஷன் இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், இல்லை ஷாம்பு இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். ஃபோர் அண்ட் ஹாஃப் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இன்னொரு ஹாஃப் மினிட்டில் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும்.
இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்கூல் ஆகிடுத்து. எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்க தண்ணியில். எண்ணெய் பிசுக்கு துளி கூட இல்லை, அப்படியே பளிச்சுன்னு ஆயிடுத்து. அந்த கருப்பெல்லாம் போயிடுத்து பாருங்க. நல்லா ட்ரை துணியை வச்சு தொடச்சி காமிக்கிறேன். பழைய அகல்.
இது நியூ அகல் விளக்குகள்.
நம்ம எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றும் போது என்ன ஆகிடும்னாக்கா, நம்ம வாசலில் கொண்டு வச்சோன்னா கீழே வந்து எண்ணெய் கசிஞ்சு வரும். இந்த எண்ணெய் கசிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு இதுக்கு பின்னாடி நீங்கள் நெயில் பாலிஷ் தடவிடலாம், இல்லாட்டின்னா சுண்ணாம்பு தடவிடலாம். இந்த விளக்குக்கெல்லாம் சுண்ணாம்பு தடவ போகிறேன்.
நம்ம ஆற்றுலெல்லாம் வெத்தலை போட்டுக்கிறதுக்குன்னு சுண்ணாம்பு வச்சுருப்போமே, அந்த சுண்ணாம்பே ஓகே. எட்டு அகல்கள் சுண்ணாம்பை தடவி வச்சுட்டோம். இனிமேல் பாட்டம் வழியாக ஆயில் லீக் ஆகாது.
இதெல்லாம் பழைய அகல். இதுக்கு வந்து நெயில் பாலிஷ். நெயில் பாலிஷ் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கிக்க வேண்டாம்.
கஞ்சூஸாக தடவாதீங்க, தாராளமாக தடவுங்க. ஓல்டு அகல்ஸ் எல்லாம் நெயில் பாலிஷ் பண்ணி காட்டியிருக்கோம். நியூ அகல்ஸ் எல்லாம் சுண்ணாம்பு தடவி காட்டியிருக்கோம். பாட்டம்லேருந்து எண்ணெய் லீக் ஆகாது. இதில் விளக்கெல்லாம் ஏற்றி காட்டுறா. இப்போ கோலம் போட்டுக்கிறா.
ஓல்டு அகல் விளக்குகள் நெயில் பாலிஷ், நியூ அகல் விளக்குகள் சுண்ணாம்பு, பித்தளை விளக்கு ரெண்டு எல்லாம் வச்சு காட்டியிருக்கோம். எல்லா விளக்குக்கும் சந்தனம், குங்குமம், மஞ்சள் திரி போட்டுண்டாச்சு. எல்லாத்துலேயும் எண்ணெய் ஊற்றிண்டாச்சு. எண்ணெய் திரி நுனியெல்லாம் நல்லா எண்ணெயில் வெட் பண்ணிட்டுருங்கோ, அப்போ தான் ஏற்ற முடியும்.
சாயங்காலம் ஏத்துறேன்னாக்கா மத்தியானமே இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கோம், ஈஸியாக இருக்கும்.
அடுத்த டிப்ஸு, ஒரு ஐம்பது அகல் விளக்கு இருக்குன்னா எப்படி ஃபாஸ்ட்டாக ஏற்றுறதுங்கிறத இப்போ சொல்ல போகிறோம். ரெண்டு வில்ல சூடத்தை எடுத்துட்டு கையால் நசுக்கி நல்லா பொடி பண்ணிக்கோங்க.
சூடத்தை பொடி பண்ணிட்டு இந்த திரியோட நுனியில் இப்படி தடவிக்கோங்க. நல்லா தடவி விட்டுருங்க, சீக்கிரம் பிடிச்சிக்கும்.
ஸோ எல்லாத்துலேயும் நுனியில் சூடத்தை நல்லா தடவி விட்டுருங்க. இப்போ ஏற்ற போகிறோம். உடனே உடனே பற்றிக்குது பாருங்க. இன்ஸ்டன்ட், இதுதான் டெக்னிக். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பற்ற வச்சுட்டோம் பாருங்க. நிறைய பேருக்கு இதெல்லாம் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். But few people may not know, this may be helpful.
Thank you. Bye. Jai Hind.